கமான், ஒழுங்கா போடு.
மச்சான், நம்மளாம் ஃபர்ஸ்ட் டைமா ஓட்டு போட போறோம்டா.
அட ஆமாம்ல.
சரி, இப்போ நம்ம யாருக்கு ஓட்டு போட போறோம்?
மச்சான், நம்ம போடுற ஓட்டு தான்டா நாளை சிஎம் யாருன்னு தீர்மானிக்கணும், சரியா?
மச்சான், ஒன்று சொல்றேன்டா, என்னோட ஓட்டு அந்த உருட்டு AK-74 கண்டிப்பாக கிடையாதுடா.
மச்சான், கடவுள் கால் கொடுத்தது வந்து நடக்கிறதுக்குடா, பெஞ்சு கீழே ஊர்ந்து போகிறதுக்குல. அதனால என் ஓட்டு காக்ரோச்சுக்கு கிடையவே கிடையாது.
எப்பவுமே எனக்கு அவர் தான் தலைவர்.
சரியா போச்சுடா. சினிமாவில் வேணா உடனே சிஎம் ஆகலாம், ஆனால் நிஜத்தில் அப்படி ஆக முடியாது. நம்ம படிக்கிற படிப்பு, வேலை, வாழ்க்கை, குடும்பம் மற்றும் நம்மளோட வளர்ச்சி யார் உயர்த்த நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான்டா என் ஓட்டு.
மச்சான், ஏற்கனவே இந்த நீட் தேர்வு, டீலிமிட்டேஷனு, புதிய கல்வி திட்டம்னு நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப டார்கெட் பண்ணிருக்காங்கடா. அதனால நம்ம மண், மொழி, மானம் எந்த கட்சி காப்பாதோ அந்த கட்சி தானே என் ஓட்டு.
மச்சான், நீங்கள் எல்லாம் என்ன சொல்ல வரீங்கன்னு நல்லா புரிஞ்சு போச்சு. நம்மளோட ஓட்டு எல்லாமே திமுகவுக்கு தான்.